வணக்கம். இன்று பதிவில் இன்னொரு ஜாதகத்தை பற்றி பார்க்கலாம். இது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். லக்னம் வந்து பார்க்க சொல்ல கன்னி லக்னம். லக்னத்தில் ராகு கேது. அதுக்கு முன்னே வந்து பார்க்க சொல்லலாம், ஜாதகத்தில் உங்களோட சந்தேகம் இருந்தாக்கா இந்த பதிவு பார்க்குறவங்க ஜாதகத்தில் என்ன சந்தேகம் இருந்தாக்கா கீழே கமெண்டில் கொடுங்க. தேதி, மாதம், பிறந்த வருஷம், பிறந்த டைமு கரெக்டாக கொடுத்து, பிறந்த ஊர், பிறந்த மாவட்டத்தையும் கரெக்டாக கொடுங்க. கொடுத்து உங்களோட சந்தேகத்தை, உங்கள் கேள்வியை வந்து பார்க்க சொல்ல கீழே கமெண்டில் வந்து பதிவிடுங்க. அடுத்து வர பதிவில் வந்து பார்க்க சொல்ல உங்களுக்கு உண்டான அந்த கேள்விக்கு உண்டான பதில் வந்து நான் வந்து வீடியோவாக போடுறேன். அது முன்னே இப்போ இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். வயசு வந்து பார்க்க சொல்ல முப்பது வயசு பையனுக்குது. இன்னும் வந்து கல்யாணம் ஆகலை. அதுக்கு காரணம் என்னான்ட்டு பார்க்கலாம். கன்னி லக்னம் வந்து பார்க்க சொல்ல கன்னி லக்னம், லக்னத்தில் ராகு, ஏழாம் இடத்துல வந்து பார்க்க சொல்ல கேது, நடக்கிற தசை வந்து பார்க்க சொல்ல சந்திர தசை போயினுக்குது. அதுக்கு முன்னே வந்து பார்க்க சொல்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து சூரிய தசை. இப்போ கன்னி லக்னத்தில் வந்து பார்க்க சொல்லலாம், கன்னி லக்னத்தில் ராகு, ஏழாம் இடத்துல வந்து பார்க்க சொல்ல கேது, ஏழாம் அதிபதி குரு வந்து பார்க்க சொல்லலாம் பத்தாம் வீட்டில், அதாவது சாரி நாலாம் வீட்டில் அவருடைய சொந்த வீட்டில் தனுசு வீட்டில் ஆட்சியாகிறாரு. ஆட்சியாக இல்லாத ஆட்சியாக இருந்தும் வந்து பார்க்க சொல்ல அவர் வந்து வக்கரமாயிட்டார். வக்கரமாயிட்டாருனாக்கா யாருடைய சாரனாக்கா பூராடம் சுக்கிரனுடைய சாரம். இப்போ பாருங்கள், குரு வந்து தனுசு வீட்டில் பூராடம் சுக்கிரனுடைய சாரத்தில் உட்காந்துக்கிறாரு, வக்கரமாயிட்டார். அதேமாதிரி இதில் சுக்கிரனை வந்து பார்க்க சொல்ல வக்கரம், குரு சுக்கிரனும் ரெண்டு கிரகங்கள் வந்து பார்க்க சொல்ல வக்கரம். இந்த வக்கரம் பெற்ற சுக்கிரன் வந்து பார்க்க சொல்ல லக்னத்துக்கு பத்தாம் வீட்டில் அமர்ந்து குரு சுக்கிரனை வந்து நேரடி பார்வை பார்க்கறது ஒரு தப்பு. அதேமாதிரி ரெண்டு கிரகங்கள் வந்து பார்க்க சொல்ல வக்கரம் பெற்று ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கறது மிக மிக மிகப்பெரிய தப்பு. வருமானம் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து இவங்க வந்து ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா கிட்டத்தட்ட இருக்கும். சம்பளத்தை பற்றி இங்கே பேச வேணாம். இவ்வளோ சம்பளம் வந்து அவங்க வந்து வாங்குறாங்க. வெளிநாட்டுக்கு கூட போய் வந்தாங்க. மற்றபடி வந்து பார்க்க சொல்ல திருமண அமைப்பு வந்து பார்க்க சொல்ல குரு சுக்கிரனை வந்து நேரடி பார்வை பார்க்கக்கூடாது. அதேமாதிரி குரு சுக்கிரனை வந்து வக்கரம் பெற்று ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பார்த்துக்கிறது என்னுடைய அனுபவ பிரகாரம் ரொம்ப ரொம்ப தப்பு. அதேமாதிரி வந்து இந்த சூரிய தசை வந்து பார்க்க சொல்ல லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துக்கிறாரு. யாருடைய வீடுனாக்கா அது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் வந்து பார்க்க சொல்ல இந்த ஜாதகத்தில் பத்தாம் வீட்டில் வக்கரம் பெற்றுக்கிறாரு. வக்கரம் பெற்ற இடத்துல வந்து சூரியன் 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 இருக்கிறதுனால அவருடைய திசையில் வந்து பார்க்க சொல்ல இந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்கலை.
அதனால் வந்து பார்க்க சொல்ல இந்த சூரிய தசையில் கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் வந்து பார்க்க சொல்ல ரெண்டாவது மாதம் வரையும் வந்து எவ்வளோ முயற்சி பண்ணாலும் வந்து திருமணம் நடக்கலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாவது மாதத்துலேருந்து பார்க்க சொல்ல சந்திர தசை ஆரம்பம். சந்திரன் வந்து பார்க்க சொல்ல இந்த ஜாதகத்தில் யாருடைய சாரம்னாக்கா மூலம் கேதுவுடைய சாரத்தில் இருக்கிறாரு. மூலம் கேதுவுடைய சாரத்தில் இருக்கிறாரு. கேது சந்திரன் யாருனாக்கா இந்த ஜாதகத்துக்கு பதினொன்று லாபஸ்தானாதிபதி. லாபஸ்தானாதிபதி பதினொன்று கூடிய அந்த திசையில் வந்து பார்க்க சொல்ல திருமணம் ந நடக்கிறது வந்து பார்க்க சொல்ல ரொம்ப கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம். அதேமாதிரி அந்த இடம் வந்து பதினொன்று அந்த இடம் லாபஸ்தானமாக இருக்கிறதுனால ரெண்டு தாரமும் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஜாதகம் வந்து பார்க்க சொல்ல சந்திரன் கேதுவுடைய சாரத்தில் இருக்கிறாரு. அந்த திசையிலே வந்து பார்க்க சொல்ல இந்த ஜாதகம் வந்து திருமணம் நடக்கிறதுக்கு ரொம்ப கடினம். கேது வந்து இந்த இடம் வந்து ஏழாம் இடத்துல சம்மந்தப்பட்டு இருக்கிறாரு. கூட வந்து சனியுடைய சேர்க்கையில் இருக்கிறாரு. ஏழாம் இடத்துல இருக்கிற அந்த கிரகம் வந்து பார்க்க சொன்னால் வீடு கொடுத்த ஒரு குரு வந்து சொந்த வீட்டில் ஆட்சியாகிறாரு, அதுவும் வக்கரமாகிறாரு. அதேமாதிரி கேது வந்து இயற்கையிலேயே வக்கரம் பெற்ற கிரகமாக இருந்தால் கூட அந்த ஒரு காலம் வந்து குருதசம் நடந்திருந்தாக்கா அந்த பொண்ணுக்கு அந்த பாப்பாவுக்கு திருமணம் நடந்திருக்கும். ஆனால் நேர்மாறாக வந்து பார்க்க சொல்ல இந்த இடத்துல வந்து பார்க்க சொல்ல சூரியன் சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்து சுக்கிரன் பத்தாம் வீட்டில் இருக்கிறாரு. பத்தாம் வீட்டில் அமர்ந்து வக்கரமாயிட்டார். யாருடைய சாரனாக்கா இந்த இடத்துல வந்து பார்க்க சொல்ல செவ்வாயுடைய சாரத்தில் உட்காந்துக்கிறாரு. செவ்வாய் வந்து இந்த இடம் எங்கே இருக்கிறாருனாக்கா சொந்த வீட்டில் ஆட்சி. எங்கே எந்த இடத்துல ஆட்சினாக்கா லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் ஆட்சி ஆகிறாரு. கூட வந்து யார் இருக்கிறாருனாக்கா லக்னாதிபதி சம்மந்தப்பட்டு உட்காந்துக்கிறாரு. நவாம்ச கடத்தில் செவ்வாய் வந்து பார்க்க சொல்ல தனுசு வீட்டில் புதனாவோடு சேர்ந்து உட்காந்துக்கிறாரு. அதனால் செவ்வாய் யாருடைய சாரம்னு பார்க்கணும், சூரியனுடைய சாரம். இதில் சூரியன் வந்து எங்கே இருக்கிறாருனாக்கா லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் வக்கரமாயிட்டார். அதனால் இந்த செவ்வாய் இந்த வக்கரமற்ற அந்த கிரகத்தினுடைய அந்த லைனில் தான் இருக்கிறாரு. செவ்வாய் வந்து பார்க்க சொல்ல யாருடைய சாரம்னாக்கா சூரியனுடைய சாரம். சூரியன் வந்து எங்கே இருக்கிறாருனாக்கா வக்கரம் பெற்ற இடத்துல இருக்கிறதுனால செவ்வாய் வந்து இந்த இடத்துல மாங்கல்ய சேனாதிபதி பாதிக்கப்பட்டு உட்காந்துக்கிறாரு. எந்த விதத்துலையும் வந்து பார்க்க சொல்ல வக்கரம் பெற்ற அந்த சாரத்தில் இருக்கிற கிரகங்கள் வந்து பார்க்க சொல்ல அந்த வீடு கொடுத்தவர் வந்து பா வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் பார்க்க சொல்ல எந்த விதத்துலையும் வந்து பார்க்க சொல்ல பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடாது, வக்கரம் அடையக்கூடாது. வக்கரம் அடைஞ்சாவே திருமணம் வந்து நடக்கிறதுக்கு லேட்டாகும். ஆனால் இந்த ஜாதகத்தில் வந்து பார்க்க சொல்ல மாங்கல்ய சேனாதிபதி பாதிக்கப்பட்டு உட்காந்துக்கிறாரு. ஏழாம் இடம் குரு வந்து பார்க்க சொல்ல நாலாம் இடத்துல வக்கரமாக இருந்தால் கூட அந்த திசை போயிருந்துச்சுன்னா ஓரளவு ஓரளவு வந்து திருமணம் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்துருக்கும். இருந்தால் கூட வந்து பார்க்க சொல்லலாம் சூரிய திசையிலேயும் வந்து பார்க்க திருமணம் நடக்கலாம். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்திர திசையிலையும் வந்து பார்க்க சொல்லலாம் அவங்களும் வந்து வரன் பார்த்துன்னு வராங்க, இன்னும் திருமணம் நடக்கலை. காரணம் என்னக்கா, சந்திரன் கேதுவோட சாரத்தில் இருக்கிறது மிகப்பெரிய தப்பு. கேது ஏழாம் இடத்துல சம்மந்தப்பட்டு இருக்கிறது, சனியோடு சேர்ந்து இருக்கிறது மிகப்பெரிய தப்பு. அதனால் இந்த ஜாதகத்தில் வந்து பார்க்க சொல்ல சந்திர திசையில திருமணம் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அடுத்து வர அந்த குரு திசையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் திருமணம் நடக்கும். அதுவும் வந்து பார்க்க சொல்லலாம் சில நேரங்களில் அவங்க வீட்டுக்கு மனசுக்கு தகுந்த மனசுக்கு விரோதமாக எதனா ஒரு விதத்தில் வந்து பாதிப்படைகிற மாதிரி திருமணம் நடக்கும். அப்போனா வந்து பார்க்க சொல்லலாம் மதம் மாறி கல்யாணம் பண்ணலாம், இல்லை மதம் மாறி கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை அந்த இந்த லைவில் சில விஷயங்கள்லாம் சொல்லக்கூடாது. அதனால் வந்து பார்க்க சொல்லலாம். ஆனால் அவங்க இந்த ஜாதகம் சம்மந்தப்பட்டு கொஞ்சம் ரொம்ப பார்த்தாங்கன்னா ரொம்ப வருத்தம் அடைவாங்க. அதனால் திருமணம் வந்து பார்க்க சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் மன வருத்தம் ஏற்பட வேண்டிய சூழ்நிலையில் கல்யாணம் வந்து பார்க்கலாம் நடக்கும். அதனால் இந்த ஜாதகத்தில் ஏழாம் இடம் வந்து பார்க்கலாம் குரு தசை, குரு வந்து பார்க்கலாம் சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறது மிக மிகப்பெரிய தப்பு. அதே மாதிரி ரெண்டு கிரகங்களும் பார்க்கலாம் வக்கரம் பெற்று பார்க்கறதும் வந்து பார்க்கலாம் மிகப்பெரிய தப்பு. அப்போது வந்து பார்க்கலாம் இந்த சந்திரன் திசை வந்து கேதுவோட சாரத்தில் இருக்கிறதும் மிகப்பெரிய தப்பு. அந்த சந்திர திசை செவ்வாய் புத்தி செவ்வாய் புத்தியிலையும் வந்து திருமணம் நடக்கலை. அடுத்து இப்போ போகிற சந்திர திசையில் ராகு புத்தியிலையும் வந்து பார்த்தோன்னா திருமணம் நடக்கலை. அதனால் இந்த பதிவில் வந்து பார்த்தோன்னா ஏழாம் அதிபதி குரு வந்து பார்த்தோன்னா சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறதும் தப்பு. குருவும் சுக்கிரனும் வந்து ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா வக்கரம் அடைஞ்சு ரெண்டு பேரும் வந்து பார்த்துக்கிறதும் தப்பு. மாங்கல்ய சனாதிபதி செவ்வாய் வந்து சூரியனுடைய சாரத்தில் இருந்து சூரியன் சுக்கிரனுடைய சாரத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய தப்பு. சுக்கிரன் வந்து ஏன்னாக்கா வக்கரமாகறாரு. அதனால் வந்து பார்த்தோன்னா வக்கரம் பெற்ற அந்த லைனில் தான் வந்து செவ்வாய்கிறாரு. மாங்கல்ய சனாதிபதி கொஞ்சம் பாதிக்கப்பட்டு உட்காந்துக்கிறாரு. செவ்வாய் புதனும் வந்து பார்த்தோன்னா லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருந்தால் கூட அந்த இடம் வந்து பார்த்தோன்னா செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறதும் புதனுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. லக்னாதிபதி கொஞ்சம் பாதிப்பு அடைஞ்சு உட்காந்துக்கிறாரு. அப்போது இந்த குரு வந்து பார்த்தோன்னா வக்கரம் பெற்று செவ்வாய் பார்க்கறதுனால எந்த விதத்துலேயும் வந்து பார்த்தோன்னா நன்மை இல்லை. ஏன்னா வந்து வக்கரமாக இருந்து பார்த்ததுனால மாங்கல்ய சேனாதிபதி பாதிக்கப்பட்டு உட்காந்துக்குது. அதே மாதிரி பார்த்தோன்னா மாங்கல்யக்காரகம் வந்து செவ்வாயும் வந்து பாதிக்கப்பட்டு உட்காந்து பெண்களுக்கு வந்து பார்த்தோன்னா என்னோடய அனுபவத்தில் செவ்வாய் வந்து மாங்கல்யக்காரகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சுக்கிரனையும் வந்து பார்த்தோன்னா அப்படின்னு எடுத்துக்கலாம். மெயின் காரணம் வந்து பார்த்தோன்னா என்னுடைய குரு சொல்லி கொடுத்தது வந்து பார்த்தோன்னா செவ்வாய் வந்து மாங்கல்யக்காரகம் அப்படி தான் நான் எடுத்துக்கிறேன் நான். அதனால் வக்கரம் பெற்று அந்த அந்த மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த மாங்கல்யமும் வந்து பாதிக்கப்பட்டு உட்காந்துக்குது. அடுத்து வர பதிவில் இன்னும் ஒரு ஜாதகத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.